இந்த வாலினி ஜெல்லை வந்து இந்த தூள் கூட கலந்து பாருங்க. அது எதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி க்ராசரி ஐட்டம்ஸ், பருப்பு வகைகள்லாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் வந்து வண்டு பூச்சியெல்லாம் வரும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு கொஞ்சமாக கூட சில பேர் வாங்குவாங்க. இனிமேல் அந்த கவலை வேணாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற எந்த பருப்பு ஐட்டமாக இருந்தாலும் அதில் வந்து இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு போட்டு வைக்கும்போது அந்த கார ஸ்மெல்லுக்கு வண்டெல்லாம் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வந்து நம்ம கவுத்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கும்போது தண்ணி என்னதான் வடிஞ்சாலும் சீக்கிரம் வந்து வடிஞ்சு ட்ரை ஆகாது. நம்மளாம் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி அம்மாலாம் வந்து வெயிலில் வந்து வச்சு காய வைப்பாங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு இருக்காது. அதே மாதிரி நம்ம அப்படியே கேப் இல்லாமல் கவுத்து வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போகாது. இன்னும் நம்ம நான்வெஜ் சமைக்கிற கடாயெல்லாம் வந்து என்னதான் க்ளீனாக வாஷ் பண்ணாலும் நீங்கள் வெயிலில் முடிஞ்ச அளவுக்கு காய வைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதாவது கரண்டியை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி கவுத்து வைக்கும்போது அந்த தண்ணிலாம் உங்களுக்கு ஈஸியாக வடிஞ்சு உங்களுக்கு பாத்திரம் நல்லா ட்ரை ஆயிரும். அதில் இருக்கக்கூடிய ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டி வந்து எல்லாரும் வச்சுருப்போம். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து நிற்கிது சமமாக. சில கரண்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நிற்காது. கீழே வந்து நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல ஹேண்டில் வந்து இந்த அளவுக்கு குண்டா இல்லாதனால நம்ம வச்சோன்னா அப்படி இப்படி சாய்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம துணி காய வைக்கிற ஒரு கிளிப்பை எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி கிளிப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சமமாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நிற்கும். உங்களோட அந்த கரண்டி வந்து எந்த சைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன கிளிப்போ பெரிய கிளிப்போ நீங்கள் கொடுத்துக்கலாம். இதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது. நீங்கள் கீழே இறக்கி வைக்கும்போது இந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா இல்லை அயனில் இருக்கக்கூடிய தவாலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், தோசைக்கல். அதில் வந்து நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு வாஷ் பண்ணுறதோ இல்லை ஸ்பாஞ்ச் போட்டு வாஷ் பண்ணுறதை விட இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் புளிச்சு போன தயிர் இருந்தால் போதுங்க. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் தோசைக்கல்லை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த தயிரை ஒரு ஸ்பூன் தயிர் இதில் போட்டுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி உங்கள் கையை வச்சே நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விடுங்க.
ஸோ நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு போட்டு வாஷ் பண்ணி ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வச்சு வாஷ் பண்ணோன்னா அந்த கோட்டிங் இருக்கும், அந்த தோசைக்கல் மேலே இருக்கிற அந்த எனாமல் கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிடும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு அழுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். ரொம்ப அழுக்காக எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கும் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணாத ஃபுட்டுலாம் வாங்கினா கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் பவுல், அதை தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தீத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து வாலினி ஜெல் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வாலினி, மூ எந்த ஜெல் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கழுத்து வலி, இடுப்பு வலிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தேய்ப்போம் இல்லையா, அந்த ஜெல் தான். கண்டிப்பாக இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏதாவது ஒரு பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த க்ரீமை இதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் க்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி, பல்லி, எலி, எறும்பு தொல்லை இருக்குன்னா எல்லாத்துக்குமே இந்த ஒரு மெடிசன் இருந்தால் போதும். இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சா போதும், எந்த தொல்லையும் இருக்காது. எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடி போயிடும். இப்போ வந்து உருளைக்கிழங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரை வந்து இதில் வந்து மேலே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நைட் டைமில் பார்த்து ரெடி பண்ணுங்கள். கிட்ஸோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் எலி தொல்லை இருக்குனாலும் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துலலாம் கிச்சனில் வந்து எறும்பு, எலி, அப்புறம் கரப்பான்பூச்சிலாம் வருதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த பவுட்ரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் அந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுறலாம். சப்போஸ் உங்களுக்கு எறும்பு தொல்லை இருக்குன்னா இந்த பவுட்ரை இந்த மாதிரி ரெண்டு க்ரீமையும் பவுட்ரையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எறும்பு தொல்லை இருக்கிற இடத்துல தூவி விடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஃபுல்லாக கூட நீங்கள் கோட்டிங் மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக தக்காளி எடுத்துக்கலாம், இல்லை பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா எலிலாம் வந்து விரும்பி சாப்பிடும். ஸோ அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக கரப்பான்பூச்சி, பல்லி தொல்லை இருக்கும். அந்த இடத்துல வச்சு விடும்போது இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா வராது.
அதே மாதிரி நம்ம கிச்சனோட விண்டோவில், ஸோ விண்டோ பேக் சைட்லேருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லிலாம் வந்து எலிலாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள் கிச்சன் சிங்கில் கூட நைட் டைமில் நீங்கள் வச்சு விடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார் வந்து ஏதாவது போட்டு அரைக்கும் போது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே வந்து வந்துடும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூடியோட இந்த கேஸ்கட் வந்துருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு லூஸாக இருக்கிறனால தான். அதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கிரிப்னஸ் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வெளியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. உடனே நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு அந்த ரப்பர் பேண்ட்டை இதுக்கு மேலே வந்து நீங்கள் போட்டு விட்டுறணும். ஸோ இந்த இடத்துல நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் இந்த ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மூடியை க்ளோஸ் பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அரைக்கிற எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து லீக் ஆகாது. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம நெயில் கட் பண்ணுற நெயில் கட்டர் வந்து பார்த்திங்கன்னா நெயில் கட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து வாஷ் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வாஷ் பண்ணி வைக்கும்போது அது வந்து ஈஸியாக வந்து துரு பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நெயில் கட்டர் யூஸ் பண்ணுற நெயில் கட்டர் வந்து நம்ம திடீர்னு ரொம்ப நாள் கழிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், வேஸ்லின் எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு கோட்டிங் மாதிரி ஃபுல்லாக உள்ள சைடில் வெளியெல்லாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது இது வந்து அந்த துரு பிடிக்கிறத வந்து உங்களுக்கு அவாய்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு நல்லாவும் வந்து பார்த்திங்கன்னா நெயில் கட்டர் வந்து ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கும். இதை நீங்கள் வாஷ் பண்ணிலாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.